ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வேர்வை வழியே இந்த வெயிலில் மேக்கப் போடாமல் எங்கம்மா போகிறேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வானம் பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்குது. ஆனால் வெயில் பொழந்து கட்டுதுங்க. நைட்டில் ஒரே புயல் மழையாக இருக்குது. காலையில் விடிஞ்சால் திருப்பி வெயிலாக இருக்குது. அடடா, இந்த வானிலையும் நம்மளோட மைண்ட் நிலைமையும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் பிரேக்கை விட்டுட்டு நம்ம வெளியே கிளம்பிட்டோம். நாங்கள் எடுத்த ரூட்டு வந்து வண்டலூர் கேளம்பாக்கம் டு கோவளம் ரூட்டில் எடுத்திருக்கோம். இங்கே நம்ம போயிட்டு இருக்கும் போது அழகாக நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறோம். ஆனால் வெயில் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. சரி இங்கே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸை போட்டு திரும்பி பார்க்குறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதே பிளேஸ்க்கு தான் நம்ம போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் பீச்சுங்க, நிறைய பேருக்கு தெரியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பீச்சுக்கே வந்து சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு, இது வந்து பெஸ்ட் பீச்சுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி india வில் நிறைய blueflag each இருக்குது. அதில் chennai யில் இது ஒன்று தான் ப்ளூ ஃப்ளாக் பீச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி கேமராஸ் இது எல்லாமே இருக்கும். போகிற வழியில் பாருங்கள், தாஜ் கோரமண்டல் செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கே போனாவே பாருங்கள், ஒரே நம்ம எங்கே வேணால் நின்று ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு நல்ல பிளேஸு. இதில் வந்து பர்த்டே கேக்ஸ் கட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு செம்ம ஸ்பாட்டுங்க இது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஷூட்ஸ்லாம் சூப்பராக எடுத்துக்கலாம். பார்க்கிங்க்கெலாம் கவலைப்பட வேணாம், அதுக்கான ஸ்பேசஸ் தாராளமாக கொடுத்துருக்காங்க. பீப்புளும் நல்லா அசிஸ்ட் பண்ணுறாங்க, பார்க்கிங்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ் அதுக்கான பார்க்கிங் சார்ஜஸ் கண்டிப்பாக இருக்குது. எனக்கு என்னென்னா இந்த ஒரு வழி பாதை இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தான் ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இப்போது ஈவினிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸ்லாம் நிறைய வெஹிக்கல்லாம் ஒன்றா வரும்போது அப்படியே கொஞ்சம் அப்படியே ஜாம் ஆகிடும், டிராஃபிக் ஜாம் மாதிரி ஆகிடும். ஸோ அது மட்டும்தான். பட் அவ்வளோ க்ரௌடெலாம் இருக்காது. இது ப்ரைவேட் பீச். நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது எதனாலனா, ப்ரைவேட் பீச் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்க மாட்டாங்க. இப்போ மெரினா பீச் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி க்ரௌடு இங்கே இருக்க மாட்டாங்க. இங்கே அந்த அளவுக்கு கடைகள்லாம் இருக்காது. இங்கே லிமிட்டட் கடைகள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி குப்பைகள்லாம் போடாமல் அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுற இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நடக்க முடியாத வயசானவங்க இருக்காங்கன்னா நீங்கள் வந்து வீல் சேர் அசசபிளும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான வீல் சேர்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வீல் சேரும் கொடுப்பாங்க. ஜாலியாக அவங்களே கூட்டிகிட்டு அப்படியே அழகாக பீச்சில் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக நீங்கள் பெரியவங்களை கூட்டிகிட்டு வரலாம். பட் வந்து பெட்ஸ் மட்டும் நாட் அலோடுன்னு போட்டிருக்காங்க. பட் பெட்ஸ் அலோவ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் பெட்ஸை கூட்டிகிட்டு வரலாம். ஏன்னா க்ரௌடடான ஸ்பேஸ்லலாம் போனீங்கன்னா பெட்ஸ் அலோட் கிடையாது இல்லையா. பட் இங்கே அலோவ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். பார்க்கிங் சார்ஜஸில் நாங்கள் போட்டுட்டு என்ட்ரி ஆகிறோம். பட் நல்லா இருக்குது இந்த ஸ்பேஸ்லாம், செம்மையாக இருக்கும். நிறைய பெட் ஓனர்ஸ்லாம் இதை மிஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவங்க வந்து அவங்களோட பெட்டில் கூட்டு வந்து விளையாடணும்னு நினைப்பாங்க. அதுக்கான ஸ்பேஸ் வந்து இந்த ஒரு பீச்சில் அலோகேட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் comment செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்டால் மட்டும், இது மட்டும் தான் பெருசாக இருக்கும். பட் உள்ளே போனீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டால்ஸ் மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ஸோ இதில் ப்ரைஸஸ்லாம் வந்து இதில் நான் செக் பண்ணலை. பட் உள்ள ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன் அண்ட் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பட் என்ன அட்வைசபிள்னால், நீங்கள் ஓனாக தேவைன்னா வாங்கிட்டு வரலாம். நீங்கள் சிப்ஸ் இந்த மாதிரி நான் கொண்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ் வச்சுட்டு நீங்களே வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கான மேப்ஸ்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப குட்டி பீச் தான், ரொம்ப பெருசு பீச்லாம் கிடையாது. பட் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஸ்பாட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இதில் 2 டஸ்ட்பின்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக்ஸ்லாம் போடுறதுக்கு ஒரு டஸ்ட்பின், அதே மாதிரி டிகிரேடபிள் பயோடிகிரேடபிள் சொல்லுவாங்க இல்லையா, மக்கக்கூடிய குப்பைகள், அது போடுறதுக்கு தனியாக வந்து டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. அதில் பார்த்து நீங்கள் போடுங்க. அண்ட் இந்த இடத்த ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுங்கள். நிறைய பீச்சஸ்லாம் குப்பை குப்பையாக பார்க்கும்போது இந்த பீச்சை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 இதமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச பீச்சுங்க. லாஸ்ட் டைம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மினி கோவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே பிளேஸ்க்கு திரும்பி நான் வந்திருக்கேன். ஏன்னா இது ரொம்ப எனக்கு மனசுக்கு பிடிச்ச பீச்சுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீனாக இருக்கு இல்லையா, அதுன்னு ஒரு ரீசனுக்காக தான். இதோ பார்த்தீங்க இல்லையா, ப்ளூ ஃப்ளாக் போட்டிருக்கு. இது மாதிரி எதுக்காக இந்த சர்டிஃபை கொடுக்குறாங்கன்னா, சில க்ரைட்டீரியா வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த சர்டிஃபைடு பீச் கொடுப்பாங்க. ஸோ india வில் இந்த மாதிரி நிறைய பீச்சஸ் இருக்குது, மும்பையில் இருக்குது, இது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. பட் chennai யில் இதுதான் வந்து ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்றதுனால இந்த பீச்சுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் share பண்ணுங்கள். பட் என்ன ஒரே ஒரு ரெக்வஸ்ட்னால், நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து சேஃப்டிக்காக நிறைய வந்து சிஸ்டம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக்யூரிட்டி கேமராஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உயரமாக ஒரு இடம்லாம் இருக்குது, அந்த இடத்துலேருந்து பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா தண்ணிக்குள்ளே போயிடுறாங்களா இல்லை காப்பாற்றுமான்னு உடனே போவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, ப்ளே ஏரியா இருக்குது, கிட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரீ தான். ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜாலியாக அலையை என்ஜாய் பண்ணலாம். பசங்க வந்து அழகாக வந்து விளையாடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. இங்கே குளிச்சிக்கலாம். இப்போது வந்து மென்ஸ் உமன்ஸ் தனித்தனியாக வச்சுருக்காங்க, கிங் குவீன் சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பிளேஸும் இருக்குது. மணலில் நடக்கும்போது அவ்வளோ ஒரு இதமாக இருக்குங்க, செம்ம ஜாலி. எனக்கு எப்போவுமே பர்சனலாக பீச்னால் பிடிக்கும். பட் இந்த பீச்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேஸை நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கோங்க. அந்த மர நிழலில் அழகாக உட்காந்த மாதிரி செம்மையாக இருக்கும். அந்த அழகாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அந்த கூரை மாதிரி சொன்னேன் இல்லையா, அதில் உட்காந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சூப்பராக இருக்குது, க்ளீனாக இருக்குது. தண்ணியில் கால் வைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்ஸ்லாம் அவங்களோட ப்ளே திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே விளையாடும் போது பால் விளையாடுறாங்க, நிறைய பேர் மணலில் விளையாடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே டைம் போயிடும். ஸோ எல்லோரும் என்னை கேட்பாங்க, என்னம்மா எப்போ பார்த்தாலும் பீச் பீச்சுன்ற, ஆனால் பீச்சுக்கு போனால் நீ தண்ணியில் கூட விளையாட மாட்ற, ஓரமாக தான் நிற்கிற, எதுக்கு உனக்கு பீச் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல எனக்கு. எனக்கு வந்து நான் எப்பவுமே தண்ணியில் விளையாட மாட்டேன். பட் காலை மட்டும் நனைப்பேன், அவ்வளோதான். பட் உட்காந்துட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் சொன்னாலுமே சரி, காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்துட்டே இருன்னா நான் பார்த்துட்டே இருப்பேன். அது என்னன்னே தெரியல எனக்கு. அதை பார்க்குறது, ரசிக்கிறது, அந்த அலையை ரசிக்கிறது மட்டும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, ரொம்ப மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு எப்படின்னா, ஒரு லோன்லேயே நான் உட்காந்து பார்த்தாலும் சரி, ஃபேமிலியோட போனாலும் சரி, நான் அப்படியே உட்காந்து அலைய பார்த்துட்டே இருப்பேன். அது வந்து என்னன்னு தெரியல எனக்கு, அப்படி தான் என்னோடய கேரக்டர் அப்படி தான் நினைக்கிறேன். பட் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இங்கே வந்து மணலில் விளையாடுறது, இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக சிப்பிகள்லாம் மணல்லேருந்து சுடுறது, இது எடுத்துகிட்டு வந்து கிராஃப்ட்ஸ்லாம் பண்ணுவேன். பட் ஆக்சுவலி வந்து அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு பிடிக்கும். ஒரு 4-5 மட்டும் எடுப்பேன், எல்லாமே எடுக்க மாட்டேன். ஒரு 4-5 எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து ஒரு சின்ன சின்ன கிராஃப்ட்ஸ்லாம் பண்ணுவேன். இதில் ஒரு மெமரிஸ் இல்லையா? ஸோ பீச்னாவே வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எப்போவுமே அப்படியே ஜாலியாக நடப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேலே கிளைம் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இருக்குது. இது நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு இல்லை, இது வந்து சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. ஸோ யாருன்னா அலையில் விழுந்துட்டாங்கன்னா சேஃப்டிக்காக இங்கே நின்று பார்ப்பாங்க செக்யூரிட்டிஸ்லாம். அங்கே நின்று அது சேஃப்டிக்காக ஒரு டீம் இருக்காங்க, அவங்க நின்று பார்ப்பாங்க. சப்போஸ் யாருன்னா ஹெல்ப் வேணும்னா உடனே போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ்லாம் வச்சுருக்காங்க.
Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me
சரி, ரொம்ப நேரமாச்சு, மழை வர மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே கிளம்புற நேரத்தில் கட கட கடகடன்னு தூறல் போட்டுருச்சு. என்னடா தூறல் போட்டுருச்சு, மழை ஸ்டார்ட் ஆகுமான்னு பார்த்தா உடனே தூறல் நின்றுடுச்சு. ஆஹா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 o'clock மேலே தான் கண்டிப்பாக மழை வரும். ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு கிளைமேட்டு இப்போ chennai யில். சரி, அப்படியே ஒரு 8 கோவலமாக பார்த்துடலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டுமே இதுவும் கோவளம் தானே, ஒரு 5 மினிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு ரூட் எடுத்து கோவளம் போயிட்டோம். இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து ஃபிஷ்ஷெல்லாம் சேல் பண்ணுவாங்க. அதே மாதிரி கருவாடுலாம் இங்கே சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. எனக்கு வந்து சீ ஃபுட் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். சீ ஃபுட்டு, எக்கு இது மட்டும் தான் சாப்பிடுவேன். ஸோ அதனால சீ ஃபுட்காக நீங்கள் உங்களுக்கு சீ ஃபுட் பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து கோவளம் விசிட் பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து எடையே போட மாட்டாங்க, அப்படியே கூறு தான். உங்களுக்கு பார்கெயின் பண்ணுற டேலண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக சூப்பராக வந்து பார்கெயின் பண்ணி பண்ணலாம். பட் இங்கே இருக்க பீப்புள்ஸ்லாம் ரொம்ப ஸ்வீட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பேசணும் அப்படின்னா 2 மீன் எக்ஸ்ட்ராவே போடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப நல்ல பிளேஸ் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரே கவிச்சி ஸ்மெல், அந்த ஒரு மீன் ஸ்மெல் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபிஷ்ஷு, ஃபிஷ் நெட்டு இது மட்டும் தான் இருக்கும். ஸோ நாங்களும் வந்து ஃபிஷ் வந்து வாங்கியிருந்தோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறதுக்கான இடம்லாம் இருக்குது. அந்த 50 ருபீஸ்க்கு வந்து 10 ரிங்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் போட்டு ஜாலியாக விளையாடணும். சன்ஸ்க்ரீன் போடலனா இதுதான் நிலமை. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு? மீன் விற்கிற மாதிரி ஆயிட்டேன் நான்.
சரி விட்றா விட்றா சூனா பானா, லைஃப்பில் இதெல்லாம் சகஜம், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு 9 ரிங்கை வேஸ்ட் பண்ணி ஒரே ஒரு ரிங்கில் இந்த பூத்தொட்டி வின் பண்ணாங்க. அப்போ தான் அந்த அக்கா சொன்னாங்க, அம்மா நீ எதுவுமே வின் பண்ணலனாலும் கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு ஆறுதல் பரிசாச்சும் கொடுத்துருப்பேன்னு சொன்னாங்க. என்னடா இப்படி ஒரு அசிங்கப்பட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு சரி சீ ஃபுட்டாச்சும் சாப்பிட்டு ஜாலியாக கிளம்பலாம்னு சொல்லிட்டு சீ ஃபுட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணி கிளம்பிட்டோங்க. அப்போ தான் ரொம்ப இருட்டாச்சு. சரி நாங்கள் கிளம்பிட்டோம். பாய் பாய். என் சேனலை மறக்காமல் வந்து subscribe பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். Thank you.